இயக்குனராக தமிழ் சினிமாவில் கலக்கிக் கொண்டிருந்த கவுதம் மேனன் ஒரு கட்டத்தில் நடிக்க துவங்கினார். கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தல், கோலி சோடா 2, டிரான்ஸ் ஆகிய படங்கள் இவருடைய நடிப்பில் நல்ல வரவேற்பை பெற்றது. இதனைத் தொடர்ந்து இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் இவர் நடித்த திரைப்படம் விடுதலை முதல் பாகம். இப்படத்தில் இவருக்கு அதிக ஸ்கோப் இருந்தது. ஆனால் இரண்டாம் பாகத்தில் சற்று குறைவான காட்சிகளில் மட்டுமே தோன்றியிருந்தார். கடந்த 20ஆம் தேதி வெளிவந்த விடுதலை இரண்டாம் பாகம் திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. சில விமர்சனங்கள் படத்தின் மீது வைக்கப்பட்டாலும் 2 நாட்களில் உலகளவில் ரூ. 22 கோடிக்கும் மேல் வசூல் செய்துள்ளது. அதன்படி இப்படத்திற்காக கவுதம் மேனன் ரூபாய் 30 லட்சம் சம்பளமாக வாங்கியுள்ளார் என சொல்லப்படுகிறது.